Hi, good morning. எங்களோட India trip இல் எங்களோட மெமரிஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன் வீக் வந்து ஜெட்லாக்லேயே வந்து எங்களுக்கு போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வீக்கில் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே அது வந்து கிராமம் அப்படிங்கிறனால தோட்டத்துக்கு வந்து பசங்களை கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே வந்து ஆடு மாடு இதெல்லாம் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. தமிழுக்கு நினைவு தெரிஞ்சு இங்கே வந்து கூட்டிகிட்டு வரோம். லாஸ்ட் டைம் வந்தப்போ அவன் வந்து கொஞ்சம் சின்ன பையனாக இருந்ததுனால அந்த அளவுக்கு வந்து தெரியலை.
போ கோழி பாரு போ. தமிழ், அது என்னது?
என்னது
ஊப்பா.
அப்படின்னா? ஐ, வா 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 கண்டுக்குட்டி, தம்பிகிட்ட வா, தமிழுக்கிட்ட வா. போகுது.
தோட்டத்தில் வெத்தலைவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாமே போட்டிருந்தாங்க. இப்போ தான் செடி வர ஆரம்பிச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பொங்கலுக்காண்டி மஞ்சள் போட்டுருந்தாங்க. நாங்கள் பொங்கலுக்குமே நாங்கள் இந்தியாவில் தான் இருந்தோம். ஸோ அதெல்லாமே வந்து தமிழ் பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் டிசம்பர் பூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செடி வந்து நிறையவே எங்கள் தோட்டத்தில் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஆட்டுக்குட்டிலாம் இருக்குது. ஸோ வந்து ஆட்டுக்குட்டி வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே அது கூட விளையாட ஆசைப்படுவான். ஸோ அதை தொட்டு தொட்டு பார்த்து சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தான்.
ம் வேணாம், அவங்க பேர் தெரியல எனக்கு. அது விட்டா ஓடி போய் மாட்டேங்குது, யாரா ஓடிட மாட்டேங்குது. ஆ எங்கடா பிடிக்கிறீங்களா? ஒரு நாள் தூக்க முடியும். ம் பா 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 கவுத்து கட்டியா? ஐயோ தூ கட்டி போட்டு என்ன? பா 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 கட்டியா? கட்டி போட்டா எப்படி? ம் காதை பாரு, கண்ணை பாரு, இந்த கண்ணு காது. ம் தூக்கிடுவியா? எப்பறம் தூக்கு தூக்கு பார்க்கலாம், தூக்கு. ஐயோ தூக்க முடியலடா, தூக்க முடியலடா. ம் ம் குட்டை ஓடி போக மாட்டேங்குது. ம் ம் சாப்பிட மாட்டேங்குது. சாப்பிடு சாப்பிடு, நல்ல ம் அது குச்சியை திங்கிது போய் பிள்ளைத்தான் திங்கி, குச்சியை திங்கிறா. ஐயோ அதெல்லாம் இருக்காது.
நான் ஊருக்கு போன ரெண்டு வாரம் கழித்து எங்கள் அப்பாவோட செகண்ட் இயர் நினைவு தினம் வந்துச்சு. ஃபஸ்ட் இயருக்கு வந்து எங்களால் வர முடியல. ஸோ இந்த இயராவது கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்துட்டோம். எங்கள் அப்பா இல்லாதது வந்து இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் அப்பாவை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். அவரை பற்றி பேசினாவே வந்து எனக்கு அழுக வந்துடும். ஸோ அவருக்கு வந்து நல்லபடியாக நாங்கள் சாமி கும்பிட்டோம். இந்த தடவை மட்டும்தான் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி எல்லா செலிப்ரேஷனுக்கும் வந்து இந்தியாவில் இருந்தோம். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பண்டிகைக்கு மட்டும்தான் இந்தியாவில் இருந்திருக்கோம். ஒன்று தீபாவளியாக இருக்கும், இல்லைன்னா பொங்கலாக இருக்கும். ரெண்டையுமே செலிப்ரேட் பண்ணுறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
மகி பட்டாசு கொளுத்துதே. ஹாப்பி தீபாவளி மகி. ம் வை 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 வை. பயப்படாத வையே. ம் வாவ், ஹாப்பி தீபாவளி. ஓ, என்ன வெடிக்குது?
எங்கள் அம்மா வீட்டில் வந்து முன்னாடி நிறைய இடம் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மஹி வந்து கிரிக்கெட் விளையாடும். யார் கூட விளையாடும்னா எங்கள் அண்ணா பசங்க கூட தான். ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. தமிழும் பார்த்தீங்கன்னா நானும் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிக்கெட் பேட்டை தூக்கிட்டே அலைவான். அவனால் அதை தூக்கக்கூட முடியாது, இருந்தாலும் விளையாடுவேன் விளையாடுவேன்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டே தான் இருப்பாங்க.
வா, குட் ஜாப் தமிழ்.
கார்த்திகை தீபம் அன்னைக்கு என் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டு குத்து விளக்கு ஏற்றி குட்டி குட்டி அகல் விளக்குலாம் வைப்பாங்க. எங்கள் அத்தை வந்து வச்சிட்ருக்காங்க. மஹிக்கும் வந்து அவ்வளோ ஆசை அதை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இந்தியாவிலே இருந்திருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாமே தெரியும். இங்கேயுமே நாங்கள் பண்ணுவோம், இருந்தாலும் நம்ம ஊர் அளவுக்கு பண்ணுறதில்ல. இன்னை கார்த்திகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சீக்கிரமே விளக்கு ஏற்றிட்டு நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணும் போகணும். ஸோ அதுக்காண்டி சீக்கிரமே இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நாங்கள் வந்து அன்னைக்கு கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
கோவிலில் ஆயிரத்தி எட்டு விளக்கு வந்து ஏற்றிருந்தாங்க. ஸோ சிறப்பாகவே நடந்து முடிஞ்சிருந்தது. அங்கேயே வந்து பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். தீபாவளிக்கு வாங்கின கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே மிச்சம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து கொளுத்திடலாம் இன்னைக்கு அப்படின்ட்டுன்னு தமிழ் வந்து கம்பி மத்தாப்பு வச்சிட்டு இருந்தான். மகியுமே பார்த்திங்கன்னா சங்கு சக்கரம் இதெல்லாமே வச்சு இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. அதுவும் பார்க்க வந்து நல்லா தான் இருந்தது. எப்போவுமே தீபாவளி முடிஞ்ச உடனே கார்த்திகை தீபம் வந்ததுனால இருக்கிற எல்லா பட்டாசையும் வந்து அன்னைக்குமே கொளுத்திடுவாங்க. மகிக்கு கோலம் போட்டு பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. canada லாம் கோலப்பொடி வந்து கிடைக்காது, வாசல்லையும் போட முடியாது. ஸ்னோ, அதுக்கப்புறம் மழை அடிக்கடி பெஞ்சிட்டே இருக்கும். இந்தியானா பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோலம் போடுவாங்க. அதனால மகி வந்து வாசலில் கோலம் போட்டு பழகிட்டு இருக்கா. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கா. இதுவே அப்ரிஷியேட் பண்ணணும். எங்கள் பெரியண்ணாவுக்கு வந்து ரெண்டு பசங்க. பெரியவன் பேர் மனோஜ்குமார். ஸோ அவன்கிட்ட வந்து தமிழ் ரொம்ப அட்டாச்சாக இருப்பான். எப்போ பார்த்தாலும் தமிழை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பான். canada வில் இருக்கப்ப தமிழ் மகி ரெண்டு பேரும் தான் விளாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ புதுசாக இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் அவன் கூட தமிழ் அட்டாச் ஆகிறது வந்து மகிக்கு வந்து கொஞ்சம் ஜெலஸ் ஆகும். ஸோ அதனால வந்து அக்கா வேணுமா மச்சான் வேணுமான்னு கேட்டுகிட்டே இருப்பாள். ஆனால் தமிழ் வந்து மச்சான் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் தமிழுக்கு அக்கா மம்மி அப்படின்னு சொன்னால் கோவம் வரும். தமிழ் மாமி அப்படின்னு சொன்னால் தான் அவனுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் மஹி வந்து எங்கள் அண்ணா அப்பா கிட்ட தமிழ் இருக்கிறப்ப அக்கா மம்மி அப்படின்னே சொல்லி ஸோ வம்பிழுத்துக்கிட்டே இருப்பா. அதனால் தமிழ் அவங்ககிட்ட இருந்து இறங்கி என்கிட்ட ஓடி வந்துடுவான்.
ஏய், அவன் எங்க அங்கிட்டு போயிட்டான்.
ஊரில் புல் வெட்டுறதுக்காண்டி களைக்கொத்தி வந்து வச்சுருப்பாங்க. இவன் க அதை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அந்த மண்ணை வெட்டிக்கிட்டே இருப்பான். ஸோ வந்து டிவி பார்க்குறதுக்கு இந்த ஆக்டிவிட்டி வந்து ஊரில் இருக்கப்போ தான் பண்ணுவாங்க. புல்லை வெட்டுடா அப்படின்னு சொன்னால் புல்லெல்லாம் வெட்ட மாட்டான். வெறும் தரை இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே போயிட்டு கொத்தி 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 அங்கங்கே சொல்லையாக்கி வச்சுருப்பான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாணி தெளித்து நல்லா மெழுகி வச்சுருப்பாங்க. டெய்லியும் காலையில் கிராமத்துலலாம் சாணி தெளிப்பாங்க. இதை இவன் என்னடானா அந்த மண்ணை கொத்தி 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 ஒரு மாதிரி ஆக்கிடுவான்.
என்ன அது?
I want to eat.
என்ன என்ன
சாப்பாடு கேக்குதான். சாப்பாடு அதுக்கு சாப்பாடு கொடுக்கணுமா?
சாப்பாடு கொடுக்குமா?
ம்,
இந்தாத்தா இந்தா வைக்கிறேன்.
அதுக்கு சாப்பாடு கேக்குதான் அப்படிங்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறேன் இங்கிலீஷில்.
இது கேக்குதா? ம் ஏய் நீ கொடு, கொண்டு போ.
She want to eat.
ஊரு விட்டு வளர்த்து கொண்டு போ. மணப்பாறை தான் வளர்த்துக்குவீங்க.
ம் ம்
அங்கே வந்து எப்படி வளர்க்குற? அங்கே ஊருக்கு போகலாம். வா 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 வாடா வாடா வாடா, இந்த சாப்பாடு கொடு. ஆ வா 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 வா, குடு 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 குடு. அங்கே ஓடு போயிடுது.
இவன் பாசமாக இருப்பியான்.
ம் ம்
என் பிள்ளைக்கு தான் அதெல்லாம் தெரியாது.
Eat.
இவன்
ஆமாம்.
I can't eat.
சரி, குடி குடி குடி.
Eat.
இந்த அதுக்கு வைக்கிறேன், அது குடிக்கிறேன், அந்த அதுக்கு வைக்கிறேன். உட்காரு. வா வா. ம் ம் பிடிச்சி போ, தூக்கிட்டு போ. உங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு வரியா? கூட்டி போய் பிடிச்சி போ.
Yeah. I'll take it.
அவங்க தட்டுமா?
Yeah.
ம் அது கொண்டு வா. ம் ஏய் தூக்க முடியாது, பெரிய குட்டி ஆயிடுச்சு. அல்ல அங்கிட்டு போய் சின்ன குட்டி வேணும்.
ம் ம்
மழை வர போது வரும். நீங்கள் வீட்டு போங்கன்னு வந்துடும் மழை.
ஆமாம்,
இருந்துக்கிறீங்களா? தூக்கிட்டு போ.
இருக்க மாட்டேன். இந்த வீடு பிடிக்கலையா அவனுக்கு?
இந்த ஊர் பிடி.
வரலவே வந்தே இல்லை இல்லை இங்கனே இருந்தா தெரியும். பிள்ளை அங்கனே இருந்தோம்னா.
ஆமாம், அதனால தெரியாது.
ம் ம் புதுசாக பிள்ளை.
கொம்பு கொம்பு, காது, கண்ணு, மூக்கு.
I want
சரி, நீ எங்கே இருக்க?
cow.
கவ காணோம்.
Oh, a cow.
Where's the cow?
It ran away.
எங்கே போச்சு?
Let's find it.
You don't find it?
Yeah. Let's find a cow.
Check பண்ணுங்க எங்கே இருக்குன்னு போய் பார்த்து.
Don't run away.
அப்படியே பாருங்க எங்கே இருக்குன்ட்டுன்னு. தோட்டம் பாருங்க.
It's gray. The other one. There's another one flutter.
கோழி வர அங்கே இருக்கு.
I can't.
கோழி பிடிக்கிறியா?
I found Chloe.
நாங்கள் இந்தியா போனதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து என்னோடய ஹஸ்பண்டும் ஊருக்கு வந்துட்டு திருப்பி அவங்க canada போக போகிறப்ப ட்ரெயின் ஏற்றி விடுறதுக்காங்க நாங்கள் ஜங்ஷனுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து தமிழுக்கு வந்து ஒரே அழுகை, அவங்க அப்பா கூடவே ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே அவ்வளோ அழுக அழுதுட்டு இருந்தான்.
தமிழ் இங்க ஸ்நாக்ஸ், அப்பா ஸ்நாக்ஸ் வாங்குறாங்க.
canada வில் ஹீட்டர் இருக்கிறதுனால பைப்புலேயே வந்து சுடுதண்ணி வந்துடும். ஆனால் நம்ம ஊர்லலாம் அப்படி இருக்காதுல்ல. ஆனாலும் கிராமத்துலலாம் வந்து இந்த மாதிரி விறகு அடுப்பில் தான் சுடுதண்ணி வந்து காய்ச்சுவோம். தமிழுக்கு வந்து இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி இந்த நெருப்பு வச்சு அதை வந்து அவன் ஒரு விளையாட்டாக நினச்சிட்டு ஒவ்வொரு தடவையும் நாங்கள் சுடுதண்ணி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டுன்னு அந்த ஊதுகுழால் வச்சு ஊதுவான். அதுக்கப்புறம் விறகுலாம் இருக்கும்ல, குட்டி குட்டி விறகு, அதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பான்.
Work. Not working. Wait, H A O. Wait. Yeah, we make a big fire.
Yes. இந்த வருஷம் பொங்கல் வந்து செம்ம ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதுவும் வந்து எங்கள் ஊரில் பொங்கலுக்கு வந்து போட்டியெலாம் நடத்துவாங்க. மகிக்கு இந்த மாதிரி போட்டியில் கலந்துட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். canada லேயே எட்மண்டனில் வந்து இந்த மாதிரி நிறைய போட்டி வச்சுருந்தாங்க. அங்கே எல்லாமே மகி பார்ட்டிசிபேட் பண்ணுனா. ஸோ இங்கேயும் வந்து நிறைய போட்டி இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா லக்கி ட்ரா அப்படின்ட்டு நிறைய பேர் சுற்றி சுற்றி வருவாங்க. நாலு கட்டை மாதிரி இருக்கும். மியூசிக் போடுவாங்க. மியூசிக் ஸ்டாப் பண்ணுறப்ப யாராவது எந்தெந்த கட்டத்தில் இருக்காங்களோ அவங்க அப்படியே நின்றுடணும். ஏபிசிடின்னு நாலு லெட்டரையும் ஒரு பேப்பரில் எழுதி குலுக்கல் போடுவாங்க. அதில் எந்த லெட்டர் வருதோ அந்த கட்டத்தில் இருக்கவங்க வந்து வெளியே போயிடணும். இதுதான் லக்கி ட்ரா. ஸோ வந்து கடைசியில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். இந்த லக்கி ட்ராவில் மஹி தான் வின்னர். ஸோ அவளுக்கு தான் வந்து ப்ரைஸ் கிடைச்சிது. அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்த போட்டி என்னன்னா நிறைய கல் வந்து நடுவுன்னு வச்சுருவாங்க. மியூசிக் போட்டு சுற்ற விட்றப்ப மியூசிக் ஸ்டாப் பண்ணுறப்ப ஓடி போய் கல் எடுக்கணும். ஒரு கல் மட்டும் இருக்காது. இப்போ எட்டு பேர் இருக்காங்கன்னா ஏழு கல் தான் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு கல் எடுக்காதவங்க வந்து வெளியே போயிடணும். மஹி வந்து ஒரு ஃபைவ் பீப்புள் வரைக்கும் வந்தா. ஏன்னா அவ கூட இருந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க, இவ தான் கொஞ்சம் சின்ன பிள்ளை. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பெரிய பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ அதனால் இந்த போட்டியில் வந்து மஹியால் வின் பண்ண முடியலை. ஆனால் அவள் கலந்துக்கிட்டதே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த சோடா பாட்டிலில் வந்து தண்ணி ரப்பி விளையாடுவாங்க. ஸோ அதில் எல்லாமே கலந்துக்கிட்டா. ஆனால் இங்கே கிராமத்தில் எப்படின்னா எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சின்னவங்க பெரியவங்க எல்லாம் ஒரே இதில் இருக்கனால மஹியால் வந்து வின் பண்ண முடியலை. It's okay. அவளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இந்த போட்டியிலலாம் கலந்துக்கிட்டதே வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் வந்து இந்த போட்டியெல்லாம் நடத்துவாங்க. அன்னைக்கு ஈவினிங் எங்கள் தோட்டத்தில் பொங்கல் வச்சு மாட்டுப்பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தோம்.
கழுவிட்டு வரேன்.
செப்பல் எடுக்க போறதுக்கு வாங்கி.
வந்தா போய்.
அன்னைக்கு நைட்டு ஜெயித்தவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தா வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. மஹி வந்து தூங்காமல் அந்த ப்ரைஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தா. ஸோ அவளுக்கு என்ன ப்ரைஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறதையே பாருங்கள்.
போமா, ஓடு ஓடு. My கோ. ஏ போட்டாரு. மகி இங்க பாரு. மகி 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 இங்க பாரு, ஒரு போட்டோ எடுவா.
குட்டியாக ஒரு தூக்குவாளி கொடுத்துருந்தாங்க. அவளுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பி அது வாங்கினதில். ஸோ அதுக்கப்புறமா வந்து என்ன எங்களோட கொழுந்தனார் ஒய்ஃபுக்கு வந்து பேபி ஷோவர் நடந்துச்சு. அதில் ரொம்ப நான் வீடியோஸ் எல்லாமே எடுக்கலை, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால. ஸோ ஃபோட்டோஸ் மட்டும்தான் நான் எடுத்திருந்தேன். ஊருக்கு போகிறதுக்கு ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி எங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து ஒன் நைட் மட்டும் நாங்கள் ஸ்டே பண்ணிட்டு பசங்க எல்லாருமே ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க.
What do you want, David? No, do you want to come in? Yeah. Back the bomb.
இரு, நான் சொன்ன உடனே போய் பாத்ரூம் இல்ல.
வெறும் என்ன மாதிரி
நான் சொல்லும் போது பாத்ரூம் எடுத்துருவா, இல்ல ஃப்ரீசர்லயே வச்சிரு. பயங்கரமா சவுண்ட் கேக்குதுல்ல முன்னாடியோட.
Press வச்சாங்க. நான் செஞ்ச நான் செஞ்ச மைக்ரோ ஏதோ ஒரு மெக்கானிக்கலா எலக்ட்ரா எலக்ட்ரிக். இந்த தடவை ஸ்பீக்கர் ஒர்க் ஆகல. நான் நான் தான் செஞ்சேன். ஏய், லாஸ்ட் டைம் கூட ஸ்பீக்கர் ஆன் ஆகல, இந்த தடவை தான் ஆன் ஆகல. ஆஃப் பண்ணிடலாம்.
சரி, பிரஸ் வச்சு பண்ணா.
பாய்.
மகிக்கு வந்து அங்கேருந்து வர்றதுக்கே வந்து விருப்பம் இல்லை. என் ஃப்ரெண்டோட பையனுக்குமே அப்படி தான் சேட் ஆகிட்டான். இருந்தாலும் வந்து நாங்கள் canada கிளம்ப வேண்டிய நேரம் அப்படிங்கிறனால லாஸ்ட் மினிட்ல தான் அவங்க வீட்டுக்கு போகிறத வந்து நாங்கள் பிளான் பண்ண முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி எப்படின்னா நிறைய வேலை இருந்தது. எப்போவுமே பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் தான் நம்ம ஊருக்கு போகிறது இதெல்லாமே யோசிப்போம் எங்கேயாவது போகிறதா இருந்தால். ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்ததும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கே canada ரிட்டர்ன் ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் அம்மா வந்து அதிரசத்துக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு எல்லா ஸ்வீட்டுமே நல்லா வரும், ஆனால் அதிரசம் மட்டும் வராது. அதனால் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நல்லா அதிரசம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தடவையும் ஊருக்கு வரப்பையும் அதிரசம் வந்து மறக்காமல் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ அதுக்காண்டி வந்து பாகு காய்ச்சிட்டு இருக்காங்க.
கையில் கட்டுங்க.
எடுக்க முடியலையே.
எடுக்க வரணும் இல்லை அப்போனா?
வந்துடும் இனிமேல். இந்தா.
ஓகே,
இப்படி உருண்டு வரணும்.
உருண்டு வந்துருச்சா?
இந்த வந்துடுச்சு. இனிமேல் மாவை போட வேண்டியது.
இங்கே நான் பார்க்குறேன், நான் கையில் எடுத்து பார்க்கட்டுமா?
இந்த மாதிரி பாரு, இனிமேல் நிறுத்த போகிறேன். அப்புறம் கல்லாட்டம் போயிடுச்சுன்னா வருதுல்ல.
ஓகே,
ம். இனிமேல் இந்த பழுத்துக்கு.
இதுதான் பதமா?
ஆமாம், இந்த மாதிரி உருண்டு வந்துடுச்சு இனிமேல்.
Okay okay.
அந்த பத்தலைன்னா போடலாம். ரவை மாவு எடுத்துல அவங்க அஞ்சு.
எப்போதுமே சாம்பார் பொடி, கறி மசால் பொடி எல்லாமே அரைச்சி கொடுத்துடுவாங்க. ஸோ அதுக்காண்டி வந்து மிளகாயை வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இது எல்லாமே எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாய் தான். எப்போதுமே எங்கள் தோட்டத்தில் மல்லி, மிளகாய் இந்த மாதிரி எல்லாமே நிறைய போட்டு வச்சுருவாங்க. எல்லா மெஷர்மெண்ட்டுமே ஒரு குத்து மதிப்பாக தான் இருக்கும். மல்லியெல்லாம் படியில் தான் அளப்பாங்க. அதே மாதிரி தோட்டத்தில் வந்து சின்ன வெங்காயம் வந்து நிறைய போடுவாங்க. ஸோ இயர்லி ஒன்ஸ் வந்து வடகம் வந்து செஞ்சு வச்சுருவாங்க. நான் ஒவ்வொரு தடவை ஊருக்கு போகிறப்பவுமே ஒரு பத்து வடகமாவது எடுத்துகிட்டு வருவேன். ஸோ இங்கே வந்து சாம்பாருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், கொஞ்சமாக இருந்தாலே போதும். அதே மாதிரி விறகடுப்பில் தான் எல்லாத்தையுமே வறுப்பாங்க. எங்கள் வீட்லேயே ரைஸ் மில் இருக்கிறதுனால அந்த எல்லாத்தையும் வறுத்துட்டு அண்ணா கொண்டு போய் மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பேக் பண்ணி கொடுத்துடுவாங்க. கல்யாணம் ஆகி தேர்ட்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒவ்வொரு தடவை இந்தியா போயிட்டு canada ரிட்டர்ன் ஆகிறப்ப ரெண்டு நாளைக்கு வந்து நான் அழுதுகிட்டே இருப்பேன். எல்லாரையும் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். அவங்களும் அப்படி தான். அதுவும் தமிழ் பண்ணுற சேட்டை எல்லாமே வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது, canada போக வேண்டிய சுச்சுவேஷன். அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் கனத்த இதயத்தோடு தான் நாங்கள் வந்து ரிட்டர்ன் வருவோம். ஏர்போர்ட்டுக்கு வந்து அம்மா அத்தை ரெண்டு பேருமே வருவாங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவும் கூட வருவார். இப்போ வந்து அவர் இல்லை, அதனால நான் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். இந்த வருஷ இந்தியா ட்ரிப்பில் எங்களோட மெமரிஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாங்களோட ஃப்ளைட் ஜேர்னியை வந்து ஷேர் பண்ணுறேன். Bye bye.